ஹாய். ஸோ இன்னைக்கு வந்து ஃப்ரைடே. நாளைக்கு வந்து சஷ்வந்தோட ஸ்கூலில் expo நடக்குது. ஸோ expo அப்படின்னா வந்து இந்த ப்ராடக்ட் எல்லாம் வச்சு மார்க்கெட்டிங் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ ஸ்கூலில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, அப்புறம் நம்ம பாடியில் இருக்க சென்ஸ், ஒவ்வொரு ஆர்கன்ஸ் அதெல்லாம் வச்சு அவங்க வந்து எப்படி குழந்தைங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ நான் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது செஞ்சு கொடுத்துட்டேன். இது நாக்கு அவனுக்கு வந்து டங் கொடுத்துருந்தாங்க. ஸோ டங் வந்து சார்ட்டில் வரைஞ்சி அப்புறம் வந்து ஸ்லேட்டில் வந்து க்ளே வச்சு அப்படியே நாக்கு மாதிரி பண்ணி நான் வந்து கொடுத்துருக்கேன். நான் இந்த வீடியோ பேசும்போது அப்படியே அதை அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இன்றைக்கி ஸ்கூல் அதை நாங்கள் தேர்ஸ்டேவே நேற்றே சப்மிட் பண்ணிட்டோம். இப்போ இன்றைக்கி அவனை பிக்கப் பண்ண போகும்போது மேம் சொன்னாங்க அறுசுவை, because நம்ம நாக்கில் தான் வந்து எல்லாமே டேஸ்ட் பண்ணுறோம் இல்லையா சாப்பாடு. ஸோ அந்த அறுசுவை சம்மந்தப்பட்ட அந்த ஆறு இது வந்து பொருள் கொடுத்து விடுங்க அப்படின்னு. ஸோ என்ன பண்ணலாம், எப்படி வந்து கொடுத்து விடுறது? கடையில் அப்படியே இந்த குட்டி குட்டி பேக்கெட்டாக விற்கும் இல்லையா? இப்போ காரம்னா மிளகு இருக்கும், அந்த மாதிரி வாங்கி கொடுத்துடலாமா என்னன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ எனக்கு அப்புறம் சட்டுன்னு தோணுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து வீட்டில் வந்து ரெண்டு பேப்பரை வந்து மடித்து இப்படி இப்படி வந்து சைடில் கம்மெல்லாம் போட்டு ஒட்டி அப்படியே ஒரு கவர் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். Because plastic வேண்டாம், இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணி ஒவ்வொன்றையும் நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு இதில் தலைகீழாக தான் தெரியும்,
அம்மா அம்மா
because நான் ஃப்ரண்ட் கேம் வச்சு காமிச்சிட்ருக்கேன்.
அம்மா அம்மா,
ஸோ ஒரு நிமிஷம் இரு. ஸோ வந்து இது வந்து கசப்பு. கசப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வெந்தயம் போட்டு வச்சுருக்கேன் அந்த பொட்டலத்தில். ஓ ஸோ வெந்தயம்.
இது என்னது? இதுக்குள்ள என்ன இருக்கு?
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு. துவர்ப்புக்கு வந்து பாக்கு நான் வந்து போட்டிருக்கேன். வீட்டில் வந்து பாக்கு இருந்தது. இந்த மாதம் மாதம் அமாவாசை கும்பிடுறோம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கு சேர்ந்துட்டே இருக்கும். யாரும் இப்போல்லாம் வெத்தலை பாக்கு போடுறதில்ல யாரும் வீட்டில். ஸோ அதனால வந்து அப்படியே வந்து பாக்கு சேர்ந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால வந்து அப்படியே அந்த கொட்டை பாக்கு தான் வந்து துவர்ப்பாக இருக்குமா. ஸோ இந்த பாக்கு ஆக்சுவலி அப்படி தான் இருந்தது. சில பாக்கில் அந்த ரோஜா பாக்குலலாம் பார்த்தீங்களா சுகர் போட்டிருக்கோம், இதில் அப்படி இல்லை.
அது என்ன?
ஸோ அந்த பாக்கு நான் அந்த கவரில் போட்டேன். அடுத்து வந்து புளிப்பு. புளிப்புக்கு புளி புளி மாங்காய் எடுத்துக்கலாம். நான் வந்து வீட்டில் இருந்த புளியை வந்து அப்படியே போட்டேன். ஸோ அடுத்தது வந்து இது வந்து கார்ப்பு ஸ்பைசி.
பச்சை மிளகா.
ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு பச்சை மிளகா ஒரு வர மிளகா வச்சு நான் வச்சுட்டேன்.
ஐயோ, கண்ணு எரிஞ்சிரும்.
கண்ணெல்லாம் எரியாது, நவருங்க. ஸோ அடுத்தது வந்து உவர்ப்பு.
அதாவது சால்ட்டு. ஸோ இதுக்கு வந்து எனக்கு என்ன டவுட்டாக இருக்குன்னா, சால்ட் வந்து நம்ம நார்மலாக இப்படி போட்டு ஓப்பன் ஸ்பேஸில் விட்டால் ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிருமோன்னு டவுட்டாக இருக்குது. பட் தெரியல. ஸோ அதனால் மார்னிங் அவன் கிளம்பையில வந்து போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு. இன்னும் ஒன்று இருக்குது, இனிப்பு. ஸோ அதுக்கு வந்து சர்க்கரை போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆகும். ஸோ அதனால் வந்து அவனுக்கு வந்து பிடிச்ச ஸ்வீட் ஏதாவது கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை வந்து அவன் ஃபோன் பண்ணி குலாப் ஜாமுன் வாங்கிட்டு வர சொன்னான்.
குலாப் ஜாமுன்.
ஸோ அவங்க வரும்போது வந்து குலாப் ஜாமுன் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ 6 இது.
அதை நம்ம வீடியோல பார்க்கலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருந்தது.
அப்புறமா
இதில் வந்து டேட்ஸ் பாக்ஸு. இது ஆக்சுவலி வந்து இன்றைக்கி தான் காலியாச்சு. ஸோ நான் தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு தான் வச்சுருந்தேன். Because இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் மோஸ்ட்லி இதெல்லாம் ரொம்ப லைட், இது பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். பட் நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன், தூக்கி போட்டுடலாம்னு வச்சுருந்தேன். பட் எதுக்காவது யூஸ் ஆகும், ஏதாவது யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தேன். பட் நல்ல வேளை இன்னைக்கு வந்து யூஸ் ஆயிருச்சு. ஸோ இதெல்லாம் ஒன்று ஒன்றா இதுக்குள்ளே வச்சு ஸ்வீட்டையும் கொடுத்து அப்படியே கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்கேன். எக்ஸ்போக்கு எங்களையுமே வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொண்டு வந்து நாங்கள் குழந்தைங்கள கொண்டு போய் விட்டுடணும். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 9 o'clock அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஒரு 10, 11:30 அந்த மாதிரி போயிட்டு அந்த எக்ஸ்போலாம் ஃபுல்லாகவே எல்கேஜியிலேருந்து 12th standard வரைக்கும் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அது ஃபுல்லாக போய் நம்ம பார்த்துட்டு அப்புறம் வரும்போது குழந்தைங்கள பிக்கப் பண்ணிட்டு நம்ம வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு பிளான் இருக்குது. ஸோ தெரியல, இது எனக்கு புதுசு ஆக்சுவலி. நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இருக்கும் இல்லையா, ஸ்போர்ட்ஸ் டே.
அம்மா
எனக்கெலாம் நல்லாவே ஞாபகம் இருக்குது. இது ரன்னிங் ரேஸு, லெமன் இந்த ஸ்பூனு, அதுக்கப்புறமா சாக்கில் காலை வச்சுட்டு குதிச்சு குதிச்சு போகிறது, இதெல்லாம் எனக்கெல்லாம் அந்த சாக்கில் போகிறதெல்லாம் நான் கீழெல்லாம் விழுந்திருக்கேன், நல்லாவே பல்ட்டிலாம் அடிச்சிருக்கேன், அந்த மாதிரியெல்லாம் விழுந்து வச்சுருக்கேன்.
எனக்கு லெமன் ரைஸ் நானும் தான்.
பட் இப்போல்லாம் அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுறதில்ல. பட் இவங்க ஸ்கூலில் 1 இயர் வந்து இந்த எக்ஸ்போ, இன்னொரு இயர் வந்து ஸ்போர்ட்ஸ், அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ்ல கண்டக்ட் பண்ணுறாங்களாம். ஸோ it's okay, இதுவும் பார்க்கட்டுமே. Because இப்போ சஷ்வந்த் வந்து டங் பற்றி பேசணும். அவன் கொண்டு போயிருக்கிறத அவன் அழகாக இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறான் இல்லையா, இதெல்லாம் அழகாக அவன் டிஸ்பிளே பண்ணி அதை பற்றி அவன் பேசணும். ஸோ தெரியல, குழந்தைங்க எப்போவுமே வந்து இங்கே சொல்லி கொடுக்கும்போது நல்லா சொல்லுவாங்க. பட் அங்கே போனோன்னே நிறைய பேர்த்த பார்த்தோன்னே அவங்க வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. ஸோ பார்க்கலாம். ஸோ எதுக்கு நான் எது எடுத்தாலும் வந்து காசு கொடுத்து நம்ம வெளியே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய நிறைய பேருக்கு ஒரு சூழ்நிலையும் அப்படி இருக்குது. ஸோ வீட்டில் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாமே, அதாவது வந்து ஃபாதர் மதர் ரெண்டு பேருமே வந்து ஒர்க்கிங்காக இருக்காங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லலாம் குழந்தைங்களுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது தான். பட் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து டைம் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம பண்ணி காமிக்கலாம். ஸோ that எது எடுத்தாலும் காசு கொடுத்து நம்ம வெளியே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி குழந்தைங்க நினைக்க மாட்டாங்க இல்லையா? நம்ம வந்து ஓகே ஃபைன், இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருந்த ஒரு சின்ன ஒரு புக்கு தான், ஒரு ஒரு சின்ன சின்ன ஷீட்டு தான். அது ஒரு ஷீட்டு, அந்த ரெண்டு ஷீட்டை நான் ஒன்றா ஒட்டி அந்த மாதிரி ஒரு பொட்டலை மாதிரி பண்ணி நான் பண்ணேன். வீட்டில் பிளாஸ்டிக் கவர் இருக்குது, பிளாஸ்டிக் கவரில் போட்டு அப்படியே வந்து ஸ்டாப்லர் அடித்து கூட அதில் நான் ஒரு பேப்பர் எழுதி ஒட்டிடலாம். பிளாஸ்டிக் வேண்டாம், அவாய்ட் பண்ணலான்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ that இப்போ சஷ்வந்த் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா, இது எப்படி கவர் ஆகும் அப்படின்னு எல்லாம் கேட்குறான். இதெல்லாம் நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம பார்த்துருப்போம். அப்போல்லாம் கடைக்கு போனோம்னா எல்லாமே பேப்பர் கவரில் தான் நம்மளுக்கு பொட்டலம் போட்டு தருவாங்க. அது இப்போ எங்கே போனாலும் பிளாஸ்டிக் கவர் தான் இல்லையா? ஸோ அந்த இல்லைன்னா ப்ரௌன் கவர் தராங்க. நம்ம இந்த மாதிரி வந்து நோட் கவர், பழைய நம்ம எழுதின நோட்டு நிறைய மளிகை கடையில் நாங்கள் மளிகை கடை தான் வச்சுருந்தோம். எங்கள் அம்மா அப்பா மளிகை கடை தான் வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேப்பரெல்லாம் நாங்கள் வந்து யூஸ் பண்ணி எனக்குலாம் சின்ன வயசுலாம் நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ஐட்டம் கேட்கும்போது அதில் பொட்டலம் போட்டு மடித்து கொடுக்குறது அந்த மாதிரிலாம். ஸோ அதனால தான் இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லி திடீர்னு தோணுச்சு. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன், டக்குன்னு இந்த ஐடியா தோணுச்சு பண்ணேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரிலாம் பண்ணி பாருங்கள். குழந்தைங்களையும் வந்து நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அவங்களும் இன்வால்மெண்ட் ஆகி அவங்களும் வந்து எதாக இருந்தாலும் நம்ம பண்ணணும், நம்ம வீட்டில் ட்ரை பண்ணணும், எது எடுத்தாலும் போய் வெளியில் வாங்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் குழந்தைங்களுக்குமே வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ expo போயிட்டு வந்துட்டு அங்கே ஸ்கூலுக்குள்ளே என்னால் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியாது. Because எல்லா கிட்ஸும் இருப்பாங்க. அண்ட் நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா மொபைலை வச்சுட்டு எடுத்துகிட்டு இருக்குது. அண்டு எல்லாத்துக்கும் அது கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ மால் அப்படின்னா வேறு, ஷாப்பிங் போகிறோன்னா வேறு, ஸ்கூலில் எல்லா குழந்தைங்களும் இருப்பாங்க. ஸோ அது வந்து அனாயிங்காக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் போயிட்டு வந்துட்டு நான் முடிஞ்சால் ப்ராடக்ட்ஸை மட்டும் எடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். குழந்தைங்களை கவர் பண்ணாமல் வெறும் அவங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் கவர் பண்ணுறேன். போயிட்டு வந்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறேன் நான். ஸோ அப்படியே வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் vlog வந்து அப்படியே வந்து கண்டினியூ ஆகும் உங்களுக்கு. இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடும்போது நீங்கள் ஆல்ரெடி வந்து ஃப்ரைடேவோட vlog எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இதை நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து நான் எடுத்தேன். ஸோ அப்படியே சாட்டர்டே சண்டேயோட கண்டினியூஷன் வீக்கெண்ட் vlog வந்து உங்களுக்கு வரும். ஸோ அப்படியே தொடர்ந்து vlog-ஐ வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். Hi, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama with me. So ஃப்ரைடேயோட இது பார்த்துருப்பீங்க கண்டினியூஷன். இது வந்து சாட்டர்டே மார்னிங். ஸோ சீக்கிரமாக எழுந்து நான் வந்து லன்ச் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Because lunch prepare பண்ணி வச்சுட்டு நான் வந்து சஷ்வந்தை ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு then I have to come back, get ready. அதுக்கப்புறம் நாங்கள் எக்ஸ்போக்கு போகணும். மார்னிங்கே வந்து 9 o'clock குழந்தைங்கள வந்து விட சொல்லிட்டாங்க. எங்களை வந்து பேரண்ட்ஸை வந்து லைக் ஒரு 11 o'clock அந்த மாதிரி வர சொன்னாங்க. ஸோ நம்ம லன்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்து ரைஸ் மட்டும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் மார்னிங் எப்பொழுதும் வீக் டேஸில் எழுந்திரிக்கிற மாதிரியே எழுந்திரிச்சு எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
முள்ளங்கி சாம்பார், புடலங்காய் பொரியல். ஸோ முள்ளங்கி எப்போவுமே வந்து குக்கரில் ஒரு விசில் விட்டுட்டு வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் 5 அறுசுவை, ஐ மீன் 6 அறுசுவையில் 5 காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஸ்வீட் மட்டும் இல்லை, இனிப்பு மட்டும். ஸோ அது வாங்குறதுக்காக மார்னிங் சஷ்வந்தை வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்படியே அவனை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி போய் ஸ்வீட் ஷாப்பில் குலாப் ஜாமுன் வாங்கினேன். ஸோ அவனுக்கு வந்து எந்த ஸ்வீட் பிடிக்குமோ அதை கொடுத்து விடுங்கன்னு அவங்க மேம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவனுக்கு குலாப் ஜாமுன் தான் கேட்டான். ஸோ இதுதான் சஷ்வந்துக்கு டங்கு தான் அவனுக்கு எக்ஸ்போவில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது நான் ட்ரா பண்ணேன், ஸ்லேட்டில் வந்து க்ளே வச்சு பண்ணினேன் நான். ஸோ எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Because எனக்கு பெருசாக வரையெல்லாம் வராது, பட் ஸ்டில் வந்து நான் வந்து எப்படியோ வந்து வரைஞ்சி மேனேஜ் பண்ணேன். இது வந்து சஷ்வந்தோட ஸ்கூலில் எக்ஸ்போ. சஷ்வந்தை விட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ரெடியாகி நானும் ஹஸ்பண்டும் வந்து போனோம். ஸோ அங்கே வந்து எக்ஸ்போவில் என்னெல்லாம் வச்சுருந்தாங்க அப்படின்னு அந்த கரன்சி நோட்லாம், அந்த விளையாடுற விளையாட்டு காசுன்னு சொல்லுவாங்களே அது. இது பாருங்கள், chandrayaan3 வந்து குழந்தைங்க ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. பெரிய பசங்க கொஞ்சம், லைக் 8th standard, 9th standard. And Thanjavur கோயில். ஸோ ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. நான் வந்து இந்த அளவில் இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அண்ட் இந்த இது பாருங்கள், நெய்தல், பாலை, மருதம், இந்த மாதிரி இதெல்லாமுமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப எஃபோர்ட் போட்டிருக்காங்க பசங்க. ஸோ பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை இந்த அளவுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு. பட் வந்து ரொம்ப அழகாக, அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸுமே தமிழாக இருக்கட்டும், English and maths, science, geography எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த குறிஞ்சி இது எல்லாமே ஒரே ஸ்டூடெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஹாய். ஸோ சஷ்வந்தோட ஸ்கூலுக்கு வந்து எக்ஸ்போக்கு போயிட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1:30 1:40 அந்த மாதிரி வந்துட்டோம். இப்போ வந்து டைம் வந்து 3:30. இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நம்மளை வந்து ஏதாவது செல்ஃப் கேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணுறதுக்கு வந்தேன். ஸோ என்கிட்ட இருக்க நெயில் பாலிஷ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். இந்த கலர் தான். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா வெல்வெட் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் வந்து ஸ்பாரில் வாங்கியிருந்தேன் நான், விஜயா ஃபோரம் மாலில். 3 நெயில் பாலிஷ் வந்து 99 ருபீஸ் அண்ட் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அந்த ஒரு மாதிரி வந்து அந்த பாசிப்பயிறு க்ரீன் சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் கிளிட்டராக ஃபுல்லாகவே கிளிட்டராக இருக்கும்ல அந்த மாதிரி ஒரு கலர், அப்புறம் ஒரு பிங்க், எல்லாமே matte finishing look. So matte finishing வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி ஓகே நான் அதை எடுத்திருந்தேன். ஸோ நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நெயிலெல்லாம் நம்ம கட் பண்ணி வந்து ஷேப்பர் வச்சுருந்தேன் நான், பட் எங்கேயோ காணா போட்டுட்டேன். ஸோ திருப்பி வந்து அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் ஷேப்பர் வந்து எனக்கு நெயில் ஷார்ப்னர் வந்து கிடைக்க மாட்டேங்குது. Because நான் முன்னாடி வச்சுருந்தது அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் டீ குடிச்சிட்டு நாங்கள் வந்து சாட்டர்டே இல்லையா, ஆப்வியஸ்லி வந்து வெளியே போகணுன்னு சொல்லிடுவார் சஷ்வன். ஸோ அதனால் வந்து நாங்கள் ஒரு 3 வீக்ஸாகவே வந்து மால் பக்கமே நாங்கள் போகலை. Because வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வீக்கெண்ட் ஒர்க் வந்துட்டே இருந்தது. ஸோ அதனால் வந்து இந்த வீக் வந்து மால் போயிருந்தோம். எவ்ரி வீக்கெண்ட் ஏதாவது ஒரு ஒர்க் இருந்தது, ஹஸ்பண்டுக்கு ஒர்க் இருந்தது, அண்ட் எனக்கு வந்து இதுக்கு சைடில் இயர் பியர்சிங் பண்ணியிருந்தேன். ஸோ அதனாலேயே வந்து மால் போக முடியல. அண்ட் இந்த வீக்கெண்ட் வந்து சஷ்வந்த் கண்டிப்பாக போகணுன்னு சொல்லிட்டாரு. ஸோ மால் போயிட்டு சும்மா அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து டின்னர் சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். இது சண்டே மார்னிங். ஸோ பாருங்கள், பாத்திரம்லாம் நான் அப்படியே போட்டுட்டேன். Because Saturday ரொம்ப டயர்டாக இருந்தது, வெளியே போயிட்டு வந்தது. அன்றைக்கி மார்னிங்கும் வேறு சீக்கிரம் எழுந்திருந்தேன் நான், எக்ஸ்போக்கு போகணுங்கிறதுனால. ஸோ அதனால் வந்து பாத்திரம்லாம் மார்னிங் எழுந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வாஷ் பண்ணிட்டதுக்கப்புறம் பாத்திரம்லாம் கழுவி கூடையில் போட்டதுக்கப்புறம் தான் நான் காஃபியே போட்டேன். Because எழுந்து வரும்போது அந்த மாதிரி எனக்கு சிங்கில் பாத்திரம் இருந்தாலே என்னமோ மாதிரி இருக்கும். அதை ஃபஸ்ட்டு எப்போ கிளியர் பண்ணுவோன்னு தோணும். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் கவர் பண்ணலை, செம்ம பசி, ஸோ மறந்துட்டேன் நான். மிளகு பொங்கல் வச்சு தேங்காய் சட்னி பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு லன்ச் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி வெஜ்ஜு தான், அதாவது ஆஃப் ஆஃப் the non veg சொல்லலாம். ஸோ சவ் சவ் கூட்டு, கடலைப்பருப்பு போட்டு சவ் சவ் கூட்டு சைட் டிஷ்ஷாக வந்து ஆம்லேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு சவ் சவ்வை வந்து ஒரு விசில் வச்சு எடுத்துருங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணி எடுத்துட்டு, எப்போவுமே சவ் சவ், சொரக்காய், நூக்கல், முள்ளங்கி எல்லாம் ஒரு விசில் விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் நீங்கள் பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ சைட் பை சைடு அது ரெடி பண்ணிவிட்டு அப்படியே டீயும் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். ஹஸ்பண்ட் இருந்தால் இருக்கிறதுனால வீக்கெண்டில் மோஸ்ட்லி வந்து ஒரு 11:30 போல் டீ போட்டுருவேன். சவ் சவ் வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டம்ளரில் நான் ஒரு டம்ளர் எங்கள் 3 பேர்த்துக்கும் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் வந்துட்டு ஒரு விசில் விட்டு நீங்கள் எடுத்துடலாம். 2 விசில் விட்டுக்கோங்க. அதாவது ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது, ஆனால் அமுக்குன்னா நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது அது மசியணும், அந்த மாதிரி இருக்கணும். ஸோ அதுவும் வந்து விசில் வச்சு இறக்கி வச்சுருக்கேன். ஆவி அடங்காக்குள்ளே நம்ம தாளிப்பெல்லாம் பண்ணிடலாம். ஸோ சைட் பை சைடு எனக்கு டீயும் வந்து ரெடி ஆயாச்சு. ஸோ ஹஸ்பண்டுக்கு டீ கொடுத்துட்டு நான் கூட்டு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பேனில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் போட்டுட்டு அதை சாட் பண்ணிவிட்டு அந்த வேக வச்ச சவுச்சவை ஆட் பண்ணி சாட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வேக வச்ச பருப்பை எடுத்து போட்டுருங்க. பருப்பு போட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு தக்காளியை போடுங்க. ஃபஸ்ட்டே தக்காளி போடாதீங்க. இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கூட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளியை வந்து கொதிச்சதுக்கப்புறம் போட்டுட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்தோன்னே நான் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். லைட்டாக மேலே வந்து கொத்தமல்லி தூவிட்டு பெருங்காய பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஆம்லேட்டுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஆம்லேட் ஸோ 5 முட்டை வந்து நான் உடச்சி ஊற்ற போகிறேன் நான். Because வேறு எந்த சைட் டிஷ்ஷும் இல்லை. வீக்கெண்ட் அப்படின்னாலே வந்து எல்லாருமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து அது ஆம்லேட் வந்து ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும், சஷ்வந்துக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். ஸோ 5 முட்டை உடச்சி ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகா, சால்ட்டு, மஞ்சத்தூள், பெப்பர். பெப்பர் எப்போவுமே வந்து நான் ஆம்லேட் போட்டுட்டு அதில் தான் நான் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுவேன். ஸோ சஷ்வந்த் சாப்பிட்டாரு. இப்போ எனக்கு தான் ஆம்லேட் போடுறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தின் ஸ்லைஸில் ஆம்லேட் போட்டால் பிடிக்காது. கொஞ்சம் வந்து அந்த ஃப்ளஃபியாக இருக்கணும் எனக்கு. ஸோ ஒரு ஆம்லேட்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 2 கரண்டியாக நிறைய எடுத்து ஊற்றிட்டேன் இந்த மாதிரி. அண்ட் எனக்கு என்னமோ தெரில, ஒன் சைடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு இருந்தது. ஸோ ஒன் சைடாக இருக்கும்போதே நான் எடுத்துட்டேன், திருப்பி போடாமல். ஹாஃப் பாயில் எனக்கு பிடிக்காது, பட் ஒன் சைடுன்னு சொல்லுவாங்களா, அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அண்ட் மந்த்லி க்ராசரி ஷாப்பிங் இந்த மந்த்துக்கு பண்ண வந்தாச்சு. ஆக்சுவலி பொங்கல் முடிஞ்சு போய் க்ராசரி வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆல்மோஸ்ட் பிப்ரவரி எண்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இப்போவே வாங்கிடலாம், இப்போ வாங்கினா அப்படியே மார்ச் மந்த்துக்கும் சேர்த்து வாங்கிடுன்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஸோ இனிமேல் ஏப்ரலில் போய் வாங்கிக்கிற மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு. ஸோ எப்போவுமே ஆஃப் ஆஃப் the மந்தில் தான் நான் போவேன். பட் இந்த டைம் எனக்கு கொஞ்சம் ஜாமான்லாம் இருந்தது. ஸோ ஹஸ்பண்ட் வந்து மந்த் எண்டில் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்டு டிமார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மந்த்து ஸ்டார்டிங்கில் உள்ளார நுழையவே முடியாது, அந்த அளவுக்கு ரஷ் இருக்கும். அதனால தான் வந்து ஹஸ்பண்ட் வந்து நம்ம இப்போ இந்த டைம் இப்போ போய் வாங்கினோன்னா அப்படியே வந்து மார்ச்சுக்கும் வாங்கிடு, இன்னுமே வந்து ஏப்ரலில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு. ஸோ அதனால் வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து, ஏன்னா என்னால் ஃபுல்லாக ஷூட் பண்ண முடியல, because month எண்டுன்னு தான் பேர், பட் அன்றைக்கும் ஓரளவு வந்து கூட்டம் இருந்தது மந்த் எண்டுமே. ஸோ எப்போவுமே வந்து நான் லிஸ்ட்டு போட்டுட்டு போயிடுவேன். Because நம்ம ஞாபகம் வச்சுட்டு இருந்தாலுமே அங்கே போனோன்னே வேறு ஏதாவது ஒரு ஐட்டம் பார்த்தோன்னே நம்ம வாங்க வேண்டியதை விட்டுட்டு வந்துடுவோம். இது நிறைய பேர்த்து வீட்டில் இது நடக்கும் இல்லையா? ஸோ அதனால் லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அண்டு இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சாம்பிராணியோடு சேர்ந்தது தான் சாண்டில்வுட்டு. இது ஆல்ரெடி நான் வாங்கியிருந்தேன். இது 15 ருபீஸ் எம்ஆர்பி, பட் டிமார்ட்டில் பை ஒன் கெட் ஒனில் போடுறாங்க. உங்களுக்கு 9 ஸ்டிக் இருக்கும், 7 ருபீஸ். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து நல்லா வாசம் கொடுக்கும். இப்போ வந்து நீங்கள் ரூம்லலாம் கூட ஈவினிங் டைமில் வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா கொசுலாம் இருந்தால் கூட போயிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் யாராவது டிமார்ட் போனால். ஸோ க்ராசரிலாம் வாங்கியாச்சு, நெக்ஸ்ட் டே தான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். ஸோ அவ்வளோதான், வீக்கெண்ட் vlog இதோட எண்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அண்ட் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்பவே thanks. Bye.